கோவை, நீலகிரி மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக வெளியிடப்பட்டுள்ள செய்திக்குறிப்பில், மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை, காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஓரிரு இடங்களில் தரைக்காற்று மணிக்கு ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் எனவும் அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. சென்னை மற்றும் அதன் புறநகர் பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் எனவும் நகரின் ஒரு சில இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்யக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தென் தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா, அதனை ஒட்டிய குமரிக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்கச் செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். மேட்டூர் அணை வேகமாக நிரம்பி வருவதால் பதினோரு மாவட்டங்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேட்டூர் அணை நீர்மட்டம் தற்போது நூற்று பதினேழு புள்ளி மூன்று ஒன்பது அடியாக உயர்ந்துள்ளதால் விரைவில் முழு கொள்ளளவான நூற்று இருபது அடியை எட்டும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அணை நிரம்பியவுடன் ஐம்பதாயிரம் முதல் எழுபத்தி ஐந்தாயிரம் கன அடி தண்ணீர் திறந்துவிட வாய்ப்புள்ளதால் சேலம், ஈரோடு, நாமக்கல், கரூர் உள்ளிட்ட பதினோரு காவிரி கரையோர மாவட்ட மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கோயம்புத்தூர் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவார பகுதிகளில் பெய்து வரும் தென்மேற்கு பருவமழையால் நூற்றி இருபது அடி கொள்ளளவு கொண்ட ஆழியாறு அணை நூற்று பத்து புள்ளி ஏழு பூஜ்ஜியம் அடியை எட்டியுள்ளது. அணைக்கு வினாடிக்கு ஆயிரத்து எண்ணூற்று அறுபத்தி ஓரு கன அடி நீர்வரத்து உள்ள நிலையில் முதற்கட்ட வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பொதுமக்கள் ஆற்றுப்படுகை மற்றும் கரையோர பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளனர்.